வணக்கம் மக்களே. தவெகவோட தலைவர் நடிகருமான விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் மாவட்டம் தோறும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்பாடு செய்வதற்கான அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது தவெக சார்பாக அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. விஜயோட 69 படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா jananayagan, அந்த படப்பிடிப்பு வந்து பிப்ரவரி பாதிலேயே வந்து இந்த மந்த் எண்ட்ல முடியும் அப்படிங்கிற ரீதியில் வந்து பேசப்படுகிறது. அந்த படத்தோட வேலைகள் அனைத்து முடித்து விட்டு மார்ச் மாசத்தோட செகண்ட் வீக்ல இருந்து விஜயோட அரசியல் பயணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் மிகப்பெரிய அளவுல ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தவெகவினருக்கு டிவிக்கோட தலைமையில வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு உத்தரவு போயிருப்பதற்காக அனைத்து செய்திகளும் வந்து வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அரசியல் பயணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்க்கும்போது திமுகவை டார்கெட் பண்ணி தான் இந்த அதோட அரசியல் பயணம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களோட இந்த ஒவ்வொரு ஸ்பீச்சும் பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து தயாரிக்கப்பட்டு வருவதாகவும், அது மட்டும் இல்லாம அந்த மாவட்டத்தில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, அந்த மாவட்டத்தோட குறைகள் என்ன, அது வந்து மையப்படுத்தி பேச இருப்பதாகவும் பல்வேறு செய்திகள் வந்து தவெக கிட்ட வந்து வந்துட்டு தான் இருக்கு. இது நம்ம பார்க்கும்போது 2014 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற ரீதியில வந்து பாமக முன்னெடுத்த அந்த முன்னெடுப்பை தான் தற்போது வந்து தவெகவும் தொடர்ச்சியா முன்னெடுக்கிறது அப்படிங்கிற ரீதியில தான் பல்வேறு தகவல்களும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா அன்றைய பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என்ன குறைகள் இருக்கு, அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிற ரீதியில வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் மீட்டிங் போட்டு பேசிட்டு இருந்தாரு. அதை தான் நடிகர் விஜய் அவர்களும் வந்து ஒரு முன்னெடுக்கிறாரோ அப்படிங்கிற ரீதியில தான் நமக்கு தோன்றுகிறது. ஏன்னா அது சம்பந்தமான பல்வேறு தகவல் வரும்போது அதையும் இது ஒப்பிட்டு பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. இது மாதிரியான பல்வேறு விஷயங்களை வந்து கிளை அளவுல தவெக வந்து கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து மாநில தலைமையும் சரி மாவட்ட தலைமையும் சரி மிகப்பெரிய அளவுல ஒரு மும்முரமாக தான் செயல்பட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு இயக்கத்தை பார்த்து அந்த இடத்துல போயிட்டு மீட்டிங்லாம் போட்டு பேசியிருந்தாரு. அதுல பேசும்போது பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தாரு. அதுல வந்து சர்ச்சையும் வந்து எழுந்துதான் சொல்லி ஆகணும். விமான நிலையம் வந்து வேண்டாம் என்ன சொல்ல தெரிந்த விஜய் அவர்களுக்கு வந்து அது எங்கு அமைந்த சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு தீர்வு தர தெரியல. வெறும் வந்து அவர் குறைகள் மட்டுமே தான் சொல்றாரே தவிர ஒரு தீர்வு சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற ரீதியில மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பும் வந்து அவருக்கு எழும்புதான் சேர்ந்தது. ஏன்னா சென்னைக்கு தற்போது நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இரண்டாவது விமான நிலையம் வந்து மிகப்பெரிய அளவு ஒரு தேவையாக தான் இருக்கு. ஆனா இப்ப இருக்கிறத விட பார்த்தீங்கன்னா அதிக அளவுல ஒரு சுமையை தான் சென்னை விமான நிலையம் வந்து தாங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு தகவல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. சென்னைக்கு விமான நிலையம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே அமைந்திருக்க வேண்டும், இதுவே லேட்டு தான் அப்படிங்கிற ரீதியிலாம் வந்து புள்ளி விவரங்கள் சொல்லும்போது அதுக்கான தீர்வாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மருத்துவர் AnbumaniRamadoss அவரோட அறிக்கை வந்து நம்ம பேசியே ஆக வேண்டும். பரந்தூர் விமான நிலையம் வந்து அங்க பரந்தூர் அமைதை விட பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல அமைந்தா நல்லா இருக்கும். திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா 5000 ஏக்கர் வந்து தரிசு நிலம் இருக்கு, உப்பளம் இருக்கு. அந்த இடத்துல நீங்க அந்த விமான நிலையம் அமைச்சிங்கன்னா மிக சிறப்பாகவே இருக்கும். எவ்விதமான ஒரு பிரச்சனையும் வந்து அந்த இடத்துல எழாது, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிற ரீதியில வந்து மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா மிகவும் துல்லியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாம சென்னை மெட்ரோ ரயில் பார்த்தீங்கன்னா நாவலூர் வரைக்கும், சிறுச்சேரி நாவலூர் வரைக்கும் வந்திருக்கு. அந்த சிறுச்சேரிக்கு வரைக்கும் அந்த நாவலூர் அந்த மெட்ரோ ரயில் இருக்கும்போது அதை வந்து திருப்பூர் வரைக்கும் நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணி தற்போது இருக்க மீனம்பாக்கம் விமான நிலையத்தோட மெட்ரோவையும் திருப்பூர் மெட்ரோவையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கனெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய டிராவல் பயணமும் பார்த்தீங்கன்னா மிக சூப்பராகவே இருக்கும் அப்படிங்கிற ரீதியில வந்து மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் ஒரு யோசனையை வந்து சொல்லியிருந்தாரு. அது மாதிரியான ஒரு குறையும் சொல்லிட்டு அதுக்கான தீர்வையும் வந்து பாமக தரப்பு வந்து சொல்லும்போது விஜய் கிட்ட வந்து அந்த ஒரு டைமிங் வந்து மிஸ் ஆகுது அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு பல்வேறு விமர்சனங்களும் எழுந்துட்டு தான் இருக்கு. பார்ப்போம் விஜயோட அரசியல் பயணம் வந்து எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு. மார்ச் செகண்ட் வீக்ல இருந்து விஜயோட அரசியல் பயணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமும் வந்து வேற லெவல்ல ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லப்படுகிறது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பா விஜயோட அரசியல் பயணம் இருக்கும்போது இதை பற்றி இன்னும் விரிவாகவே நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம் மக்களே.